இந்த உபதேசத்திலே வேதனை என்ற உணர்வை நாம் அதிகமாக எடுத்தால் நம்முடைய குணாதிசயங்களிலும் சரி, நம் உடலுக்குள்ளும் சரி, உடல் உறுப்புகளுக்குள்ளும் சரி ஏற்படும் பலவிதமான தீய விளைவுகளை பற்றி குரு விவரிக்கின்றார்கள். நல்ல குணங்கள் கொண்டுதான் நாம் சிறு வயதிலிருந்து வளர்ச்சி பெற்று வருகின்றோம். ஆனால் காலத்தால் வயது ஆக ஆக நம்முடைய எண்ணங்கள், உணர்வுகள் நாம் சந்திக்கக்கூடிய தீமைகளையோ அல்லது எதிர்பாராத நிகழ்ச்சிகளிலோ சிக்கப்படும் பொழுது அதனால் வேதனை அதிகமாகின்றது. அந்த வேதனை அதிகமரிக்கும் பொழுது, வேதனை என்றாலே விஷம், அது நல்ல குணங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல உணர்வுகளையும் அது தடைப்படுத்துகின்றது. நல்ல குணங்களும் வளர்ச்சி வருவதில்லை. நல்லது எண்ணினாலும் கூட நம்மால் எண்ண முடியாது போகின்றது. ஏனென்றால் வேதனை என்ற அந்த விஷமான அணுக்கள் அதனுடைய வீரியம் ஜாஸ்தி. அது போன்ற நிலைகளை நாம் கவனமாக கையாள வேண்டும் என்பதே இந்த உபதேசத்தினுடைய நோக்கம். உதாரணமாக ஒரு புளியங்கொட்டை, அது மண்ணிலே அந்த வித்து விழுகின்றது, செடியாக முளைக்கின்றது. அது சிறிதளவு இருக்கும் பொழுதே அதை பிடுங்க வேண்டுமென்றால் மிக எளிதாக பிடுங்கி விடலாம், அதை கிள்ளி எறிந்து விடலாம், சிரமம் இல்லை. ஆனால் அதை மரமாக வளரவிட்டு வீட்டுக்கு அருகிலேயோ சுவருக்கு அருகிலேயோ வளர்ந்து விட்டால் பின் அதை நாம் சாதாரண நிலைகள் கொண்டு அதை பிடுங்க முடியாது, வெட்டவும் முடியாது. கடினமான கோடாரி அல்லது அதை வெட்டுவதற்குண்டான விசேஷமான கருவிகளை வைத்துத்தான் பாதுகாப்பாகத்தான் வெட்ட வேண்டி வரும். அது செடி சிறிதாக இருக்கும் பொழுது அதை எளிதாக நீக்க முடியும். அதைத்தான் இங்கே குருநாதர் இந்த தீமையான உணர்வுகள் நமக்குள் வரும் பொழுதே விழித்திருக்க வேண்டும் என்று சொல்கின்றார். அது மரமாக வளர்ந்து விழுதுகளை பாய்ச்சிவிட்டால் அந்த மரம் கட்டிடத்தை பலவீனமாக்கிவிடும், நாம் நடந்து போகும் பாதையும் தடுத்துவிடும். ஆனால் ஆரம்பத்தில் அதை எடுத்துவிட்டால் பாதையும் மறைக்காது, கட்டிடத்தையும் இடிக்காது. இது போன்ற நிலைகளைத்தான் இங்கே உபதேசமாக கொடுத்து இந்த வாழ்க்கையில் நாம் நல்லது செய்ய வேண்டும் என்ற நிலையில் நம்மை அறியாது எடுக்கக்கூடிய தீமையின் விளைவுகள், குறிப்பாக வேதனை என்ற உணர்வுகளை பற்றி நமக்கு குருநாதர் இதிலே எச்சரிக்கை செய்கிறார் என்றே சொல்லலாம். ஆக நம் உடலுக்குள் அந்த வேதனை வளராதபடி விழித்திருத்தல் வேண்டும். ஏனென்றால் நம் உடல் உறுப்புகளிலே பித்த சுரபிகள், கல்லீரல், மண்ணீரல் இவைகள் எல்லாம், சிறுநீரகங்கள் போன்ற உறுப்புகள் எல்லாமே விஷத்தின் தன்மையை சுத்திகரிக்கக்கூடிய நிலையில் வடிகட்டக்கூடிய ஆற்றல் பெற்றதுதான். ஆனால் முதல்ல சொன்ன போன்று இந்த வேதனைப்படும் உணர்வுகள் அதிகமாக நமக்குள் சேர்ந்து விட்டால் இது உடல் உறுப்புகள் எல்லா இடங்களுக்கும் இது சேர சேர, உதாரணமாக அந்த பித்த சுரபிகளிலே அது இணைந்து விட்டால் அந்த பித்தத்தையே விஷம் கொண்ட கற்களாக அங்கே மாற்றி விடுகின்றது. அதே போன்று இரத்தத்தை சுத்திகரிக்கும் சிறுநீர் பைகளிலும் சிறுநீரகங்களிலும் மணலை போன்று தேங்கி அந்த விஷமே உறைந்து இரத்தத்தில் வரும் மாசுகளை அழுக்குகளை பிரிக்க முடியாது, சுத்திகரிக்கும் நிலையும் இழந்து விடுகின்றது. கிட்னி பழுதடைந்து விடுகின்றது. இப்படி ஒவ்வொரு நிலைகளிலும் உடல் முழுவதும் தீமை செய்யக்கூடிய நிலையாக மாறுகின்றது. ஆக சிறுநீரகம் பழுதடைந்து விட்டால் விஷத்தன்மைகள் உடல் முழுவதும் பரவி பின் மாற்று உறுப்பை வைத்துத்தான் வாழ வேண்டி வருகின்றது. முழுமையாக மீள்வது என்பது கடினமாகின்றது. அதே போல கல்லீரல் என்ற உறுப்புகளிலும் விஷத்தன்மை அதிகரித்து விட்டால் அதுவும் பாழடைந்து விடுகின்றது. இப்படி ஒன்றை தொட்டு ஒன்றை தொட்டு ஆக கல்லீரல் பலவீனமாகும் பொழுது கடினமான பொருளை நாம் சாப்பிடக்கூடிய ஆகாரத்தையோ அல்லது நாம் சுவாசித்த நிலையில் கரைக்க செய்யக்கூடிய நிலையோ அது இழந்து விடுகின்றது. நம் உடலுக்குள் ஜீரணிக்கக்கூடிய திறனோ மற்ற நிலை அனைத்தையுமே அது சிறுக சிறுக குறைக்க தொடங்கி விடுகின்றது. இப்படி மாறுவதற்கு முக்கியமான காரணமே நமது உயிர் ஒரு பறவை போன்றுதான். ஒரு பறவை தன் முட்டையிட்டு குஞ்சு பொரித்த பின் தன் குஞ்சுகளுக்கு ஆரம்ப நிலையில் அதற்கென்று இரைகளை வாயிலை எடுத்து வந்து அந்த குஞ்சுகள் இரைக்காக ஏங்கி கத்தும் பொழுது அது அதற்கு அது உணவை கொடுத்து அதை வளர்க்கின்றது. இதை போன்றுதான் நம் உடலில் இருக்கக்கூடிய குணங்கள் அணுக்கள் அனைத்திற்குமே நமது உயிரே தாயாகின்றது. தாயாக இருந்து எது எது எந்தெந்த வகையிலே அணுக்கள் உருப்பெற்றதோ அதற்குண்டான உணவை கொடுத்து அதை வளர்க்கச் செய்கின்றது. இப்பொழுது வேதனையென்ற உணர்வுகள் நாம் சொன்னது போன்று அதிகமாக வளர்ந்துவிட்டால் அதற்கு தேவை அந்த விஷமான உணர்வு தான். அந்த வேதனைப்படும் உணர்வைத்தான் உயிர் உணவாக கொடுக்கும். வேதனையால் உருவான அணுக்கள் அதன் உணர்ச்சிகளை உந்தி அது மீண்டும் மீண்டும் கிளர்ச்சி அடையப்படும் பொழுது காற்றிலிருந்து அதே வேதனையான உணர்வுகளை அந்த உணவை கொடுத்து அது காப்பாற்றுகின்றது. ஆக நல்ல குணங்கள் அனைத்தும் வலு இழந்து விடுகின்றது, செயலற்றதாக மாறுகின்றது. நல்ல குணங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல சக்திகளும் தடைப்படுத்தி விடுகின்றது. ஆகவே எந்த சந்தர்ப்பத்திலும் நாம் தீமைகளையோ துன்பங்களையோ வேதனைகளையோ அதுபோல் எதிர்பாராத நிகழ்ச்சிகளையோ பார்த்தோ அல்லது கேட்டிருந்தோ அல்லது படித்துணரோ நேர்ந்தால் அடுத்த கணமே ஈஸ்வரா என்று தடைப்படுத்தி பழகுதல் வேண்டும். அந்த மா மகரிஷிகளின் அருள் சக்தி நாங்கள் பெற வேண்டும், எங்கள் உடல் முழுவதும் படர வேண்டும், எங்கள் உடலில் இருக்கக்கூடிய ஜீவான்மா ஜீவாணுக்கள் பெற வேண்டும் என்று இதை நமக்குள் வலுவேற்ற வேண்டும். அந்த வேதனை உருவாக்கிய அணுக்களுக்குள் துருவ நட்சத்திரத்தின் உணர்வை மகரிஷி உணர்வை பாய்ச்சப்படும் பொழுது அது சிறுக சிறுக வலு குறைந்து அந்த வேதனை அந்த நஞ்சை நீக்கக்கூடிய சக்தியாக மாறும். அதற்குத்தான் குருநாதர் அடிக்கடி அகஸ்தியன் துருவனாகி துருவ மகரிஷியை துருவ நட்சத்திரமான அவன் எப்படி அகண்ட அண்டத்தில் வரும் நஞ்சினை அவன் ஒடுக்கி ஒளியின் சுடராக மாற்றுகின்றானோ அந்த நஞ்சினை அகற்றிடும் நஞ்சினை ஒடுக்கிடும் ஆற்றல் மிக்க அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளியை நம் உடல் உறுப்புகள் தலையிலிருந்து கால் வரை எல்லா உறுப்புகளுக்குள்ளும் எல்லா அணுக்களுக்குள்ளும் அது பாய்ச்சப்பட்டு அந்த உறுப்புகளை உருவாக்கிய அணுக்களுக்குள் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளியை படரச் செய்து அந்த அணுக்களை உற்சாகப்படுத்தி உறுப்புகளை சீராக இயக்கி நாம் உணவு வழி வந்தாலும் சரி, அல்லது நுகர்ந்த உணர்வு வந்தாலும் சரி, அல்லது மற்றவர்கள் செவி வழி நாம் கேட்க நேர்ந்தாலும் சரி, எத்தகைய நிலை வந்தாலும் அந்த துருவ நட்சத்திரத்தோடு நம் நினைவுகள் உணர்வுகளை ஒன்றம்படி செய்து அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நமக்குள் மீண்டும் மீண்டும் சுவாசித்து நஞ்சை வென்றிடும் சக்தியாக இந்த உறுப்புகளை பல கோடி சரீரங்களில் நஞ்சினையே வடிகட்டக்கூடிய உறுப்புகள் அனைத்திற்கும் வீரிய சக்தி கொடுத்து வலிமை கொடுத்து அந்த உறுப்புகள் இனி வரக்கூடிய எத்தகைய விஷத்தையும் நஞ்சையும் தீமைகளையும் துன்பங்களையும் நோய்களையும் வேதனைகளையும் அகற்றக்கூடிய சக்தியாக மாற்றி அமைக்கக்கூடிய சக்தியாக வலுப்பெற்ற நிலையாக நாம் பெற வேண்டும் என்று இந்த உபதேசத்தின் வாயிலாக உணர்த்துகின்றார். ஆக நாம் எந்த சந்தர்ப்பத்திலும் ஆரோக்கியத்தையோ மற்ற நிலையை நினைத்து நாம் கவலைப்பட வேண்டியதில்லை, கவலைப்படவும் கூடாது. கவலைப்பட்டால் வேதனைப்பட்டால் உடல் ஆரோக்கியம்தான் கெடும். ஆனால் ஞானிகள் மகர்ஷிகள் காட்டிய வழியில் இந்த உடல் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்கள் அந்த மகரிஷி சக்தி பெற வேண்டும் என்று அது ஆரோக்கியத்திற்குண்டான உணர்வை அந்த உணவை நாம் கொடுத்தோம் என்றால் இந்த உயிர் எல்லா உறுப்புகளுக்குள்ளும் துருவ நட்சத்திரத்தின் உணர்வையும் மகரிஷி உணர்வையும் அதை இணைக்கும்படி செய்து இந்த உயிரே தாயாக இருந்து அருள் உணர்வுகளை, அருள் மகரிஷியின் உணர்வுகளை அது இந்த காற்றிலிருந்து சுவாசிக்கும்படி செய்து உடலில் இருக்கக்கூடிய அணுக்களுக்கு அதை பெரும் அரும்பெரும் சக்தியாக கொடுத்து நம்மையும் காத்து நம் உடல் உறுப்புகளையும் சீராக இயக்கும்படி செய்து உயிரோடு ஒன்றும் உணர்வுகளை ஒளியாக மாற்றிடும் தகுதியாக ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் நாம் பெற்றோம் என்றால் இந்த வாழ்க்கையில் நாம் பிறவியில்லா நிலை என்ற அழியா ஒளி சரீரம் பெற முடியும். நம் சொல், செயல், பேச்சு, மூச்சு மற்றவர்களுக்குள் இது நல்ல உணர்வாக படர்ந்து மற்றவர்களை தீமையை அகற்றிடும் சக்தியாகவும் நோய்களை அகற்றிடும் சக்தியாகவும் அவர்களையும் அருள்வழி வாழச் செய்யும் அரும்பெரும் சக்தியாக நம்முடைய செயலாக்கங்கள் அனைத்தும் மகரிஷி உணர்வோடு தொடர்பு கொண்ட நிலையாக வரும் என்று இந்த உபதேசத்தின் வாயிலாக தெளிவாக்குகின்றார்.